கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நாம் இன்றைக்கு தியானிக்கும்படியாக எடுத்துக்கொள்ளலாம் சங்கீதத்தின் புத்தகம் அதிகாரம் நூற்றி நாற்பத்தி ஐந்து வசனம் பதினெட்டு. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினெட்டு. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். தேவனுடைய வசனம் சொல்லுகிறது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். தம்மை நோக்கி உண்மையாய் கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்லவே. அவர் ஏதோ பரலோகத்திலிருந்து நம்மை பார்க்கிற தேவன், தூரத்திலிருந்து நம்மை அறிகிறவர். அவர் தூரத்திலிருந்து அறிகிறவரா இருந்தாலும் அவர் நமக்கு சமீபமான தேவன். நம் ஒருவருக்கும் அவர் தூரமானவர் அல்ல. அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறவர். நாம் நாம் சில நேரங்கள்ல சில பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது நாம் என்ன நினைக்கிறோம்? தேவன் நம்மை கைவிட்டு விட்டாருன்னு நினைக்கிறோம். அவர் தூரமா போயிட்டாருன்னு நினைக்கிறோம். இல்ல நாம் பாவம் செய்யும் பொழுது நாம் தேவனை விட்டு பிரிக்கப்பட்டு தூரமா நம்ம வந்துடுறோம். அது உண்மை. நாம் பாவம் செய்யும் பொழுது தேவனை விட்டு பிரிக்கப்படுகிறோம். நமக்கும் தேவனுக்கும் இடையில அந்த பாவம் வந்து ஒரு பிரிவினையை உண்டாக்குகிறது. அது கரெக்டு. ஆனா அந்த பாவத்தை நிமித்தம் நாம் மனஸ்தாபப்பட்டு தேவனோட சமூகத்துல நாம் நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் பொழுது, நாம் மன்னிப்பு கேட்கும் பொழுது கர்த்தர் நமக்கு திரும்பவும் சமீபமான தேவனாய் மாறிவிடுகிறார். அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறதை தான் விரும்புகிறார். அவர் நம்மோடு கூட வாசம் பண்ண விரும்புகிறார். அவர் நமக்கு சமீபமாய் இருந்து சகலத்தையும் நமக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறார். அப்படிப்பட்ட தேவனை தான் நம்ம ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். உபாகமம் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து இப்படி சொல்லுகிறார், நம் தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்ற வேறே பெரிய ஜாதி எது அப்படி கேட்கிறார் மோசே இஸ்ரவேல் ஜனங்க கிட்ட. அப்போ தேவன் எப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதிக்கு ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம்? தேவனை பற்றி நாம் ஆஹ் நம்முடைய அறிவு எப்படி இருக்கிறது? தேவனை பற்றி நாம் எப்படி உணர்ந்து கொண்டிருக்கிறோம்? அவர் நமக்கு சமீபமா இருக்கிறார், நம் பக்கத்துல நிற்கிறார், அவர் சமீபமாய் வந்து விடுகிறார். நாம் கூப்பிடுகிற போதெல்லாம் என்ன விஷயம்? நாம் கூப்பிடணும். நாம் கூப்பிடும் பொழுதுதான் அவர் சமீபமா இருக்கிறதை நாம் உணர முடியும். தேவன் எப்பொழுதுமே வெயிட் பண்ணிட்டு இருக்கார், ரெடியா இருக்கார். நாம் எப்பொழுது கூப்பிடுகிறோமோ அப்பொழுது உடனே நம் பக்கத்துல வந்து நமக்கான காரியங்களை செய்கிறதற்கு அவர் எப்பொழுதுமே வெயிட் பண்ணிட்டு இருக்கார், ரெடியா இருக்கார். நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனை நோக்கி கூப்பிட வேண்டும். நாம் எவ்வளவு விசேஷமான ஜனங்கள், நாம் எவ்வளவு விசேஷிக்கப்பட்டவர்கள். தேவன் நமக்கு சமீபமா இருக்கிறார். இந்த உலகத்தை, இந்த யூனிவர்ஸ், இந்த எல்லா அண்ட சராசரங்களையும் படைத்த தேவாதி தேவன், அந்த பெரிய தேவனை நம்முடைய தேவனாக நாம் கொண்டிருக்கிறோம். நம்ம எவ்வளவு விசேஷித்த ஜனங்கள். அப்படிப்பட்ட பெரிய தேவன் நமக்கு சமீபமாய் நின்று உனக்கு என்ன வேணும் கேள், நான் உனக்கு செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல அவர் நின்று நம்ம பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனா நாம் என்ன பண்ணுகிறது இல்லை? தேவனை கூப்பிடுகிறது இல்லை.
தேவனை தொழுது கொள்ளுகிறது இல்லை. இப்ப தேவனை தொழுது கொள்ளும் பொழுது, தேவனை நாம் தொழுது கொள்ளும் போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் வந்துவிடுகிறார். அவர் நம் ஒருவருக்கும் தூரமானவர் அல்ல. அவர் வேற எங்கேயோ இருந்து பார்க்கிறவர் அல்ல. அல்லது தேவனை தேடுகிறதற்காக, தேவனை கண்டடையத்தக்கதாக நாம் வேற ஒரு இடங்களுக்கு செல்ல வேண்டிய செல்ல வேண்டும் என்கிற அவசியமும் நமக்கு இல்லை. நாம் இருக்கிற இடத்துல நாம் தேவனை உண்மையாக தேடும் பொழுது, உண்மையாக தேடுகிறவர்களுக்கு அவர் சமீபமாய் இருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. அந்த வசனத்தை நாம் விசுவாசிக்கும் பொழுது, அந்த வசனத்தின்படி நாம் நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது அப்படியே நமக்கு அது நடக்கும். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நமக்கு ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. தேவனுடைய வசனத்தை இருக்கிற வண்ணமாகவே நாம் விசுவாசிக்கும் பொழுது தேவன் நமக்கு அதற்கான ஆசீர்வாதங்களை தர வல்லமையுள்ளவராக இருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, தேவனை தேடுகிற ஆத்துமாவுக்கு, தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கு கர்த்தர் நல்லவர். கர்த்தர் நல்லவர் என்பதை நம்ம எப்ப ருசிக்க முடியும்? நாம் தேவனை தேடும் போதுதான் ருசிக்க முடியும். நாம் தேவனை தேடும் போது தேவன் நமக்கு சமீபமாய் வந்து நமக்கான காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் பொறுப்பெடுத்து செய்கிறதை நம்ம பார்க்கிறோம். அப்படியாக தேவனை நாம் நோக்கி கூப்பிட, அதான் வசனம் சொல்லுகிறது, தேவன் எதற்காக ஏங்கி ஏங்கி கொண்டிருக்கிறார் அப்படின்னா, தம்மை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் மனுபுத்திரரை கண்ணோக்கினார் என்று ரோமர்ல வாசிக்கிறோம். அதே வசனத்தை சங்கீதத்திலையும் வாசிக்கிறோம். இப்ப என்ன சொல்ல விரும்புகிறார் தேவன்? என்னை தேடுகிற உணர்வு மனுஷனுக்கு இருக்கிறதா இல்லையாங்கிறதான் தேவன் பார்த்து அதற்காக தான் தேவன் ஏங்கி கொண்டிருக்கிறார். தேவனை தேடுகிற உணர்வு உள்ளவன் உண்டோ? தேவன் வேற எதையுமே வந்து மனுஷன்கிட்ட தேடல. தேவன் பரலோகத்திலிருந்து மனுஷனை கண்ணோக்கி பாக்குறது எதுக்காக? வேற எந்த விஷயத்துக்காகவும் இல்லை. மனுஷன் தன்னை தேடுகிறானா, என்னை தேடுகிற உணர்வு மனுஷனுக்கு இருக்குதா அப்படிங்கறதான் தேவன் ஏக்கமா பார்த்துட்டு இருக்கிறார். அப்ப நம்ம ஒவ்வொருவரும் தேவனை தேடும் பொழுது அவர் நமக்கு சமீபமாய் வந்து நமக்கான காரியம் எல்லாவற்றையும் அவர் பொறுப்பெடுத்துக் கொள்ள வல்லவரா இருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்புள்ள தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவனே, உம்மை துதிக்கிறோம். உம்மை நாங்கள் எப்பொழுதும் கர்த்தாவை தேடுகிறவர்களாக, உண்மையாய் உம்மை தேடுகிறவர்களாக நாங்கள் காணப்பட உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். தேவனை நான் தேவனை நாங்கள் எங்கேயோ தேடுகிறதல்ல, தேவன் எங்களுக்கு சமீபமாய் நின்று கொண்டிருக்கிறீர். அதை நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் போது அதை நாங்கள் உணர்ந்து கொள்வோம். உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது நீர் எங்களுக்கு சமீபமாய் இருக்கிறதை நாங்கள் உணர்ந்து கொள்ள கர்த்ததாமே எங்களுக்கு கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.